நான் வாய்
டேய், அவள் எந்த நாடு?
ஆ ஆமா, பாண்டிய நாடு.
முல்லை நாடு. நம்மளது என்ன நாடு? என்னுடைய பெருமைகளை எப்படி அவளுக்கு தெரியும்?
ஆமா,
என்னுடைய பெருமைகளை எடுத்து உரைக்க வேண்டும் அப்படின்னு எடுத்து உரைத்த உடனே அந்த ரோஜா ஓடி வந்து மாமா
நீங்க அமருங்க, நீங்க அமருங்க. ஆ ஆ ஆ
ஏய், இங்க பாருடா.
அம்மா, நம்மளே தாம் தாங்குறாங்க. குழந்தை என்ன அமுக்கணும் அம்மா, அது எப்படி தாங்குமா? எத்தனை நாள் கா இந்த நாய் நாளையமா அலையிறாமா சனியா. உன்னை பத்தி பெருமை
பெருமை பெருமை சொல்லி
ஐயா யார் தெரியுமா?
யார் ஐயா?
அவன் ஒரு மென்டல் மேன்.
மென்டல்மேன்.
ஆமா, ஐயா ஒரு ஜென்டில்மேன்.
ஆ
அவன் சுத்த லூசு. ஐயா ரொம்ப டைட்டு. அவன் வெறுஞ்சோறு, நான் குழம்பு சோறு.
ஆ ஆ ஆ
அவன் ஒரு மம்முட்டி, நான் பெரிய கெட்ட பாரு. அது மட்டும் கிடையாதுமா, எனக்கு எடுபுடி வேலை செய்யறவன்.
சொல்லு. ஏன்
என் காலால விடுற வேலையை அவன் கையால் செய்யக்கூடியவன்.
அப்படியா?
போய் டீ வாங்கினா வேணா, டீ வாங்கின்னு வருவான்.
ஆ
நான் சாப்பிட்டு வச்சேன்னா நாக்க போட்டு நக்குவான்.
ஆ
எச்ச கலாஸ்.
ஐயோ.
அதே மாதிரி பீடி வாங்கின்னு வரான்னு இப்போ வாங்கின்னு வருவான்.
ஆ
வாங்கின்னு வந்து என் வாயில வைப்பான்.
ஆ
பத்த வச்சு நான் பிடிச்சி கீழே போட்டுனா அதை எடுத்து பிடிக்கக்கூடிய துண்டு பீடி.
ஆ ஆ யார் அவர் தூண்டி பிடியா?
அவனை அடிப்பேன் பாரு, அடி கம்முன்னு எடுத்து ஒரு ஒரு அடி இட்டி போய் விடும்.
ஆ
ஐயா தான் இந்த நாட்டுக்கு என்ன உங்களுக்கு இப்போ கொடுக்குதா பிடிக்கிறா?
ஆ ஐயா, என்ன முன்ன நல்லா எனக்கு பிடிச்சிருக்கு.
பரவாயில்ல.
அவரை விட நீ நல்லா இருக்க, நல்லா பேசுற.
கையை வச்சோம், நீ கையை வச்சோன்னே எத்தனை நிரம்பு தலை சார்ந்து அத்தனை நிரம்பு ஏறி உட்காந்துச்சு எனக்கு.
என்ன சொன்ன?
உன்னை பத்தி பெருமையான சொல்லிக்கிறேன்.
அதான் என்ன சொன்ன பெருமையா?
ஐயா தங்கமானது வாரி கொடுக்கும் வல்லல் அப்படி இப்படி இந்த நாட்டுக்கு ஐயா தான்.
அப்படியா சொன்னம்பா? டேய், நீ ஜென்டில் மேனு, நான் மென்டல் மேனா?
யார் சொன்னதா?
சொல்லுங்க.
சத்தியமா கடை உன் காதுல அது மாதிரி விழுந்திருக்கும் போல.
எச்ச கிளாஸ் நீடா
கிடையாது. அதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல, அதெல்லாம் கிடையாது.
துண்டு பீடி கிடையாது.
நான் யார் சொல்ல போறேன்? எனக்கு நம்ம அம்மா
எப்படியா என்ன சொன்ன?
அதெல்லாம் கிடையாது. அவரே கேட்டு பாரு.
எப்படி எப்படி நீ காலாலிடக்கூடிய வேலைய நான் கரெக்டா செய்யணும். ஓடி போய் உனக்கு நான் பஸ்ல சீட்டு பிடிக்கணும்.
சத்தியமா நான் யார் சொல்றேன்னா,
சாப்பிட்ற இடத்த உனக்கு நான் சாப்பாட்டுல இடம் முடிச்சு கொடுக்கணும்.
சத்தியமா அதெல்லாம் நான் யார் சொல்றேன்னா,
நீ பிடிச்ச பீடி எடுத்து நான் பிடிக்கணும்.
சத்தியமா ஐயோ எம்மா மாரியாத்தா அம்மா தாயே சூ சூத்து காட்டு மாதிரி
மூத்து காட்டு எல்லையம்மா
சூத்து காட்டு இல்லையம்மா, நான் சூத்து காட்டு மாதிரி
போட தலையே காட்டாத போ.
ஏன்
இனி இங்க உனக்கு வேலையே இல்லை போ, நான் பாத்துக்கிறேன். வேலை இல்லை போடா. ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கோ, ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கோ, ஓடிப்போ.
வேலை என்னன்னா ஒரு வாரமா
ரோஜா அழகாகவே இருக்கின்ற என்னை பார்த்த உடனே கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்தால் என்ன?
என்னங்க?
தப்பா நினைக்காத.
என்னடா
ஒரு வாரம் சொன்னிய,
ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கிறான்னா
நான் ஒரு வாரமா இல்லை ஏழு நாளா கேட்டு போன வந்தேன்.
இதெல்லாம் நியாயமா? பெட்டிக்கார நீ உக்காந்து கேட்க மாட்டியா?
என்ன சொல்றாருங்க அவரு?
ஒரு வாரமா ஏழு நாளா லீவ் பண்றான்.
எல்லாம் ஒன்று தான்.
எப்படியா?
எல்லாம் ஒண்ணாண்ட ஒரு வாரம் நாள் ஏழு நாள்,
ஏழும் ஒரு வாரம் ஏழு.
ஆ
ஏழு நாள் சேர்ந்ததுதான் ஒரு வாரம். நீ சொல்லு பார்க்கலாம் என்னென்ன நாள்?
ஓ அதான் சொல்லிக்கிழமை
வெள்ளிக்கிழமை
அதெல்லாம் ஒரு வாரம் சேர்ந்தா ஏழு நாள்.
ஏழு நாள்.
விடு.
ஐ ரோஜா,
ஏங்க
நிஜமா தப்பா நினைக்காத, லீவு கொடுத்துட்டிய எனக்கு சம்பளம் வீட்டை தேடி வந்துருமா? நான் வந்து வாங்கின்னு போலாமா?
இல்ல லீவு தான் கொடுத்தேன், சம்பளம் வர உனக்கு கொடுப்பாங்களா? நான் போட வெட்டி பையில போ, சம்பளம் கிடையாது. எட்டாவது நாள்
நான் ஒண்ணு உன்னை லீவு கேட்கல, அப்ப டியூட்டியில் ஜாயின் பண்றேன் விடு.
சம்பளம் தரேன்டா, சம்பளம் தரேன் போ.
அதான் கேட்டேன் விடு.
உயிரை வாங்குறதுக்கு தெரியல. கண்ணே ரோஜா, அத்தான் என்று ஒரே ஒரு வார்த்தை ஒப்பில்லாமல் சொல்லிவிட்டால் எப்படி?
ஏங்க
லீவு கொடுத்து நான் வீட்டுல சாப்பிடுவா இல்லை இங்க வந்து சாப்பிடுவா?
லீவு கொடுத்துட்டு உன்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன். அப்புறம் சாப்பாடுனா வெங்காயத்துல இங்க இருக்குது.
நான் லீவு கேட்கல, நீங்க தானே லீவு கொடுத்தீங்க, அப்புறம் டியூட்டில ஜாயின் பண்றேன்.
டே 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 அரண்மனையில வந்து சாப்பிட்டுக்கிறான்.
ஏன் கேக்குறேன்?
ஏன்டா என் உயிரை வாங்குற? டேய் ரோஜா, ஒரே ஒரு முத்தம் தாண்டி கேக்குறேன்.
ஏங்க ஒரே ஒரு முத்தம் கேட்கிறியே, நீ என்ன என் காதலனா இல்ல என்னோட கணவனா?
எதனா வச்சுக்க, காதல்னா
எதனா வச்சு நீ எப்படி எப்படி முத்தம் கொடுக்க முடியும்?
என்ன காதல்னா வச்சுக்கிட்டு கொடுத்தாலும் சரி, இல்ல கணவனாக நினைத்து கொடுத்தாலும் சரி, எனக்கு தேவை ஒரே ஒரு ஒரே ஒரு முத்தம்.
ஏங்க நீங்க கேட்கிற முத்தெல்லாம் உங்களா கொடுக்க முடியாதுங்க.
போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு, போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.
என்ன என்ன சொல்லுங்கிறீங்க?
ஒருத்தன்
ஆ
மென்டல் மாதிரி நடந்துக்கிறான்.
யாரு?
உன்னை போய் சொல்லுங்க, நீங்க அறிவாளிங்க.
அப்ப நீ சொல்றது பார்த்தா
சத்தியமா முன்ன சொல்ல, நான் போற வழியில ஒருத்தன் கேக்குறான், அட கம்முனியாட்டிய பொம்பளை கீழே சோறு வாங்கிட்டு இருந்தா தெரியும், நீ ஹோட்டல்ல சாப்பிடணும் தானே.
யார் யாரு? ஆ என்ன பண்ற? நானு
என்ன கேக்குறான் அவன்? ஒனிக்காங்க நீ ஹோட்டல்ல சாப்பிட்ற ஒனிக்காங்க போக மாட்டியா?
இல்லையே, எது வராது?
நாங்க கேட்டேன், ஏ ஹோட்டல் யார் செய்யுது?
யார் செய்வது?
நான் சாதாரண எந்த பொம்பளைங்க எங்க ஹோட்டலில் செய்யறாலும் அங்கதான் சாப்பிடுவேன்.
பொம்பளை வேலை செய்யற ஹோட்டலா பார்த்து சாப்பிடுவேன்.
தாய் நம்மங்க நம்ம வந்து நம்மளை பெற்றதும் தாய், நம்மளை வளர்த்ததும் தாய், நம்ம கூட போனதும் தாய், கல்யாணம் பண்றதும் நாய், அதுவும் தாய் தான்.
தாய் தான் தாய் தான் தாய். தாய்க்கு பின் தாரம் என்பார்கள்.
தாரன்வாங்க. அதே தெரியாத சில கம்யூனிட்டி நாய் சுத்துற மாதிரி சுத்துறானுங்க. ஒன்னு ஒன்னு
இந்த விலகை யாருக்கு?
இந்த விலங்கு யாருக்கு? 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 யாருக்கு?
அம்மா அம்மா எனக்கு ஆகுது அம்மா.
என்னப்பா?
ஏய் போய் போய் போய்.
ஏங்க முத்தமா?
ஒரே ஒரு முத்தம் எதற்காக கேட்கின்ற தெரியுமா?
ஏங்க நீங்க மீண்டும் மீண்டும் முத்தம் கேட்டா உங்களுக்கு கொடுக்க முடியாதுங்க, முடியாது.
முடியாதா? ஆசை நூறு வகை வா,
ஆசை நூறு வகை, ஆசை நூறு வகை தான்
ஆசை நூறு வகை வாசை நூறு சுவை வா, போதும் போதும் என கூடு சேர்ந்து வரவா, தினமாடி பாடவா, பல கோடி தேவா,
கொண்டாடலாம்.
கொண்டாடலாம்.
ஆசை நூறு வகை, ஆசை நூறு வகை தான்
முத்துரதம் போல சுத்தி வரும் பெண்கள் முத்தமலை தேடாதே.
முத்து நகை போலே
முத்துரதம் போல சுத்தி வரும் பெண்கள் முத்தமலை தேடாதே. வந்த வரை லாபம், வந்த வரை லாபம், உள்ள வரை நீயாக. பெண்கள் நால் வகை, இன்பம் நூறு வகை வா.
ஆசை
செண்டாகவே அங்கு நான்
லே பண்டாகவே. ஆசை நூறு வகை, ஆசை நூறு வகை தான். ஆசை நூறு வகை, ஆசை நூறு வகை தான்.
இத பாருங்க.
கோட்டு வாங்கி வர, தோசை வாங்கி வர, பூண்டு ஊற்றி தரேன் வா. கோட்டு வாங்கி வர, தோசை வாங்கி வர, பூண்டு ஊற்றி தரேன் வா.
கோட்டர் வாங்கி வந்தோம். கோட்டர்.
நான் எவ்வளவு பண்ண கோட்டு வாங்கி வரவா? அப்புறம்
கோட்டு வாங்கி வர, வாட்டர் வாங்கி வர, தோசை பூச்சி தரேன் வா.
தோசையா பூண்டா?
பூண்டை ஊற்றி தரேன்.
அதே பூண்டு பூண்டு உரிச்சு கேட்டாங்க யாருன்னா
நீ அதான் பாரு, எங்க நான் ஆசை ஆசையா வந்து பாக்குறேன்.
கூடடைய மாந்த வாங்குறா.
இன்னும் முடியல.
இல்லடா இப்பதான்டா.
ஒரு போனோமா, ஒரு கொட்டியில போனா ஒரு குளமா இருந்தாலும் சரி, போனோமா எப்பக்கும் தலை மூணுமா ஏந்து வந்தமா இருக்கணும். இந்த சோப்பை போட்டு ருப்பிக்கு இருந்தா இதுதான் ஏரியா.
ஆ சரிதான் சரிதான். என்ன அவதான் கூப்பிடுறாரு போய் கண்ணை கண்மணியா பொண்ணை பூ அதுக்கு மேல போடுது நீ இப்ப என்ன சொல்ல என்ன வாரிக்கா போறாரு?
ஏய் ஏய் எடுத்து சொல்ற. ஆ மண்ணு துண்ணு போற உடம்பு நான் கொஞ்சம் துண்டு போறேன்.
ம் சும்மா மண்ணு தின்னு மண் துண்டு போறான் விட்டு போயா. வீணா போட்டா பசுமாயிலன்னு சொல்லிருக்காங்க. அவங்க காலெல்லாம் கிடையாது. இனிமேட்டு நீ உயிர் வாழ்ந்து என்னங்குது? ஏதோ அவரை கட்டி பிடிச்சி ஒரு உம்மா கொடுத்துட்டுனா உனக்கு எத்தனை மெத்து கொடுக்கணுமோ கட்டி தருவாரு அவர். அது மட்டும் இல்லாம மண் அளந்து கொடுத்துருவாரு, ம் கணக்கும் போட்டுருவாரு.
எத்தனை ஊர்ல மண்ணு போட்டான்
எத்தனை ஊர்ல புறம்போக்க பட்டாய் கொடுத்தாரு தெரியுமா அவரு?
நீ கேட்டுக்கிற உனக்கு தரலன்றதுனால செஞ்சுக்கிற.
சொல்றேன் உன்னை பத்தி பெருமை சொல்லிங்க. அந்த வேலையை அந்த வேலையை நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
தயவு செய்து போடா தெய்வமே. ஆய் முடியுமா? முடியாது முடியாத.
என்னங்க இத பாருங்க.
இப்பவுமே ஆய் ரோஜா இப்பவுமே இப்ப யாரும் இப்பவுமே இப்பவுமே
அட பாவியே, ஏன்டா என்ன சித்திரவதை பண்றாயா? அட பொல்லாத போதிரியே, என்ன கற்பழிக்க பாக்கிறியே, அக்க தங்கை யாரும் இல்லையா, என்ன தொடாத தூரம் இல்லடா. அட பொல்லாத
போக்கிரியே என்னை கற்பழிக்க பாக்கிரியே,
அக்க தங்கை யாரும் இல்லையா, என்ன தொடாத தூரம் இல்லடா. வேண்டாடா.
சொல்லாத போக்கிரியே என்னை கற்பழிக்க பாக்கிரியே, நாத தூரம் இல்லடா.
பொல்லாத போக்கிரியே, என்ன கற்பழிக்க பாக்கிறியே, அக்க தங்கை யாரும் இல்லையா, என்ன தொடாத தூரம் இல்லடா.
அக்கா தங்கை யாரும் இல்லையா, என்ன தொடாத தூரம் இல்லையா.
பெண் பாவம் பொல்லாதது ஜாதகனே விடாதே. பேதையென்னோ மனம் நொந்தான் ஜாதகனே விடாதே, ஜாதகனே விடாதே,
சாதகனே நில்லாதீயோ.
ஜாதகனே விடாதே. ஆசை வச்ச மல்லியோ தூது செல்ல நான் தானோ. வேண்டாங்க, வேண்டாம், முடிய முடியாது,
ஏய் ஏய் ஏய்,
ஏய், முடியுமா முடியாதா?
முடியாதுங்க,
முடியாதா?
என்னங்க அவ என்ன சொல்றா கேட்டு அடிச்சுன்னு. அவ என்ன சொன்னா பத்தியா?
என்ன சொன்ன?
பொல்லாத போக்கிரியே என்னை இழுத்து போட்டு.
ஏய் ஏய் ரோஜா, முடியுமா முடியாதா? அப்புறம் முடியுமா முடியாதா?
முடியாதுங்க.
முடியாது.
ஆ.
ஏய்.